நமது புதுயுகத்தில் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை 11:30 மணிக்கு.
மாணவர்களின் முன்னேற்றத்தில் அதிக பங்கு யாருக்கு இருக்கு? பெற்றோர்களுக்கு இருக்கா, இல்லது ஆசிரியர் பெருமக்களுக்கு இருக்கா?
10ஓட 11 அத்தோட இது ஒண்ணுன்னு சொன்னா அது ஆசிரியர்கள். ஏன் புள்ளேன்னு சொல்லி நெஞ்சில கையை தட்டி பாசத்தோட சொன்னா அதுதான் பெற்றோர்கள்.
ஒரு குழந்தையை குறையில்லாமல் வளர்ப்பது அப்பா அம்மாவோட கடமையா இருக்கலாம். ஆனா அதே குழந்தையை குற்றமில்லாமல் வளர்ப்பதுதான் என்னுடைய ஆசிரியரின் கடமை நாங்க சொல்றோங்க.
ஒரு தாய் கருவறையிலேயே தன்னம்பிக்கையை பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறாள். எப்படி தெரியுமா? நீ பயப்படாமல் இருக்க அம்மாவின் அன்பு இருக்கிறது என்பதை காட்டுவதே கருவறை தான் நடுவர் அவர்களே.
நீங்கள் உலகத்திற்கு உங்கள் குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கிறீர்கள், ஆனால் ஒரு ஆசிரியரால் தான் உலகத்தையே உங்கள் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க முடியும் என்று சொன்னார். பெற்றுக் கொடுக்கிற உங்களை விட கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்கள் அங்கு மேலானவர்.
மதுரை முத்து தலைமையில் நடைபெற்ற தமிழ் புத்தாண்டு தின நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்றம். நமது புதுயுகத்தில் தமிழ் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகளை கண்டு மகிழுங்கள்.